இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் யார், அவர் நமக்கு ஏன் தேவை, அவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்ற காரியங்களை பல மாதங்களாக நாம் தியானித்துக் கொண்டு வந்தோம். இன்றைக்கும் நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். உங்களுடைய அழைப்பை குறித்து நாம் வருகின்ற நாட்களிலே அதிகமாய் தியானிக்க போகிறோம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருக்கும்படிக்கு அழைக்கப்பட்டீர்கள் என்பதை நாம் வேதாகமத்தின் முழுவதுமாக நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு அநேகர் அழைப்பை விட்டு விலகி காணப்படுகிற தன்மையை நாம் பார்க்கிறோம். அநேகருடைய சாட்சிகளை கேட்கின்ற பொழுது, நான் ரட்சிக்கப்பட்ட அந்த நாளிலே அல்லது நான் அபிஷேகம் பெற்றுக்கொண்ட அந்த நாளிலே இருந்த அந்த வேகம் அல்லது அந்த தாகம், இயேசுவுக்காய் செயல்படுகின்ற அந்த அனுபவம் இந்த நாட்களிலே குறைந்து போய்விட்டது என்று எண்ணுகிறவர்கள் உண்டு. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ எந்த நிலைமையில் விழுந்தாய், அழைத்த அழைப்பிலிருந்து நீ எங்கே விலகினாய் என்பதை நாம் நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போமே என்றால், அது நமக்கும் நம்மை தாயின் கர்ப்பத்தில் தெரிந்து கொண்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் மிகுந்த பிரயோஜனம் உண்டாக காணப்படும். நாம் எஜமான் எதற்காக நம்மை அழைத்தாரோ அதிலே நாம் தீவிரமாய் செயல்படுகிற நிலைத்திருக்கிற ஒரு கூட்டமாக காணப்படுவோம். எனவே வருகின்ற நாட்களிலே நம்முடைய அழைப்பு எப்படிப்பட்டது, நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், அழைத்தவர் உண்மை உள்ளவர், ஆனால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படியாய் மாறிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லி நாம் தியானிக்க போகிறோம். எனவே நீங்கள் ஜெபத்தோடு கூட இந்த காரியத்தை கேட்பதற்காக நீங்கள் காத்திருங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார், உங்களுடைய அழைப்பை புதுப்பித்துக் கொள்ளும்படியான கிருபையை கொடுப்பார். நாம் வருகின்ற அநேக மாதங்கள் கர்த்தருடைய கிருபையினாலே அழைப்பை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளுவோம். கர்த்தருக்குள் பலமாய் காணப்படுவோம். திருச்சபையிலே கர்த்தர் உங்களை தூணாக்குவார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் பரிசுத்த சபையிலே கர்த்தருக்காக உங்களை பயன்படுத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாளைய தினம் முதல் இன்னும் வரப்போகிற மாதங்களிலே நாம் தியானிக்க போகிறோம். ஜெபத்தோடு கூட கேளுங்கள். கர்த்தர் உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.